ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு மூணு ஃபார்ம் ஸ்டாண்ட்ஸ்க்கு போக போகிறேன். அந்த மூணில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு ஹனி ஸ்டாண்ட். இங்கே அதோட ஹனி கீப்பர்ஸ் இருக்குது. அங்கே ஹனி கீப்பிங் பண்ணுறாங்க. இப்படி வாங்க நான் காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ம் ஸ்டாண்டுக்கு பேர், இந்த ஹனி இவங்களுக்கு பேர் வாசல்ஸ் ஹனின்னு சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ள பீ கீப்பிங்கெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி அவங்க ப்ராடக்ட்ஸை இங்கே வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விதவிதமான ஹனி இருக்குது, டிஃப்ரெண்ட் வெயிட்டில். இது பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் டாலர்ஸ், இங்கே இருக்கிறதெல்லாம் தேர்ட்டி டாலர்ஸ். இங்கே கேண்டில்ஸும் இருக்குது. இந்த சின்ன சென்டட் கேண்டில்ஸ் எல்லாம் டென் டாலர்ஸ், இது டுவெல் டாலர்ஸ். டிஃப்ரெண்ட் ஷேப்ஸில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஹனி பீ ஷேப்பில் இருக்குது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குல்ல. அண்ட் இங்கே ஃப்ளவர்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த ஹனி எல்லாம் வந்து அதோட ஆடையோடு இருக்குது, கோமோட இருக்குது. பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல. இது டென் டாலர்ஸ், இது வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸ். இதோட கோமோட இருக்குது. இந்த இது பார்த்தீங்கன்னா ஷேப்பும் ஒரு பீ ஹைவ் மாதிரியே இருக்குது. பார்க்க க்யூட்டாக இருக்குல்ல. நம்ம ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம், இல்லைன்னா காசு இதை எடுத்துட்டு இங்கேயும் போட்டுக்கலாம். சூப்பர் இல்லை? வாங்க மற்ற ஸ்டாண்டை போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போது இந்த உள்ளில் தெரியுது பாருங்கள், இந்த ஆரஞ்சாக எவ்வளோ பம்கின்ஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது. இப்போ இது ஹார்வெஸ்ட் சீசன். இப்போ ஹாலோவின்க்கு எல்லாத்தையும் ஹார்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. இங்கெல்லாம் இது ரொம்ப சீப்பாக விற்கும். இங்கெல்லாம் இது ரொம்ப சீப்பாக இருக்கும். அதே மாதிரி இது வந்து கார்வ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ இந்த பம்கின் பைஸு இதுக்கெல்லாம், ஆனால் கார்விங்க்கு யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள் இதோட சைஸு என் கைக்கும் இதுக்கும் பாருங்கள் எவ்வளோ வித்தியாசப்படுதுன்னு. அவ்வளோ பெருசாக இருக்கும். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபார்ம் ஃபுல்லாக இருக்கும் இந்த பம்கின்ஸ். ரொம்ப அழகாக இருக்குல்ல. லாவெண்டர் சீசன் ஃபார்முக்கு வந்திருக்கோம். இது வந்து எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி ஃபார்ம் இருக்கிறவங்க அவங்களோட ப்ரொடியூஸ் வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜுக்கினி இருக்கு. ஜுக்கினி ஒன்று ஒன்று ரெண்டு ரூபாய். கியூக்கம்பர்ஸ் இருக்கு பாருங்க, farm fresh cucumbers, long beans இருக்கு, டொமேட்டோஸ் இருக்கு பாருங்க. செரி டொமேட்டோஸ் எவ்வளோ அழகா இருக்கு. ஃப்ளவர்ஸும் இருக்கு. நம்ம இன்னைக்கு ஜுக்கினி எடுக்க போறோம். அப்புறமா இந்த பீன்ஸ் எடுக்க போகிறோம். இது ரெண்டும் இன்னைக்கு நம்ம எடுக்க போகிறோம். இதை எடுத்துட்டு
Thank you.
Do you want to come in the video?
<laughs> Yeah, no.
Yeah.
Thank you.
Uh, நம்ம இவங்க கிட்ட கொடுத்துடலாம். ஃபைவ் டாலர்ஸ் ஃபார் இந்த beans, two dollars for zucchini.
Yeah.
Thank you so much.
Thank you. <laughs> Thank you.
You welcome. நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு இந்த பாக்ஸ்லேயும் நம்மளோட பணத்தை போட்டுட்டு போயிடலாம். பட் இன்னைக்கு நம்மளோட இந்த ஃபார்ம் ஓனர்ஸ் இங்கே இருந்தனால நம்ம அவங்கக்கிட்டேயே பைசா கொடுக்க போகிறோம். சூப்பரான இந்த வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு நம்ம சமைக்க போகிறோம். வாங்க, நான் உங்களுக்கு இன்னொரு ஸ்டாண்டும் காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ட்வைலாஸ் ஃப்ளவர் ஃபார்மில் இருக்கோம். இங்கே இருக்கிற பியூட்டிஃபுல் ஃப்ளவர்ஸ் பாருங்கள். இந்த டின்ல இருக்கிறதுலாம் twenty five dollars, sixty dollars. இதுலேயே போட்டிருக்கு பாருங்கள் அதோட ப்ரைஸு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பியூட்டிஃபுல் ஃப்ளவர்ஸ். இங்கே ஆர்னமெண்டல் ஸ்குவாஷ் வச்சுருக்காங்க. இந்த பூ பாருங்கள், இந்த ரோஜா பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குல்ல. ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு ப்ரைஸ் இதில் போட்டிருக்கு. இந்த ஃபார்மில் தான் இதை விளைவிக்கிறாங்க. இங்கே கொண்டு வந்து ஈவினிங்கில் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இங்கே இந்த பொக்கேயில் இருக்கிறதெல்லாம் ஃபிஃப்டீன் டாலர்ஸ். இது எல்லாமே ஆனஸ்டி தாங்க. நம்ம நமக்கு தேவையானதை எடுத்துட்டு இதில் நம்ம காசு போட்டுட வேண்டியது தான். இ ட்ரான்ஸ்ஃபரும் இருக்குது பாருங்க இதில். இங்கே பார்த்தீங்களா ரோட்டில் அனாதையாக ஒரு ஆப்பிள் ட்ரீ, யாரும் எடுக்காமல் இந்த மரத்தில் இருக்கிற ஆப்பிள் எல்லாம் தரையில் விழுந்துட்டுருக்கு.